வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ஒரு ஈஸியான சட்னி பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் வந்தால் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒன்றரை ஒரு ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூனு, நாலு பூண்டு, இஞ்சி பூண்டு கொஞ்சோண்டு எடுத்துக்கோங்க. வத்தல் வந்து ஒரு ஆறு வத்தல் எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து ஒரு ரெண்டு பீஸ் இருந்தால் போதும், கொஞ்சோண்டு கொத்தமல்லி. இப்போ ஒரு பாத்திரத்தை நல்லா காய வச்சுக்கோங்க. அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து ரீஃபைண்ட் ஆயில் தான் ஊற்றிருக்கேன், சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே நமக்கு எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பு, இஞ்சி பூண்டு, வத்தல் இதை ஃபஸ்ட்டு போட்டு ஒன்றா போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். தனித்தனியாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த ஒரு பாத்திரமே போதும். எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா தான் இருக்கும். எல்லா சட்னி தோ இட்லி தோசைக்கெலாம் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொன்றா போட்டு வறுத்து எடுத்துகிட்டு இது க வ லேசாக வறுந்து வந்த உடனே நம்ம தேங்காவை போட்டுடலாம். தேங்காய் ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வறுத்தா போதும். தேங்காவை போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கலாம். இது ஈஸியாக செஞ்சிடலாம். பார்த்திங்கன்னா தெரியும், தேங்காவை போட்டு வறுத்து வச்சுக்கலாம். நல்லா வதை லேசாக ஒரு வதக்கு வதக்கிட்டு வெங்காயத்தை போட்டு நீங்கள் வதக்கிக்கோங்க. வெங்காயம் போட்டு வதங்கினோடனே வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளியை போடுங்க. இப்போ பார்த்தா தெரியும், தேங்காய் வந்து பொரியலை லைட்டாக வதங்க தான் செஞ்சுருக்கு. இப்போ வெங்காயத்தை போட்டு இதோட உப்பு போட்டுருங்க. வெங்காயத்தை வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணதில் நல்லா போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இதில் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு அடுத்து தக்காளியை போட்டு வதக்கிட்டு அப்படியே ஆற வச்சு நம்ம அரைச்சிட வேண்டியதான். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கிட்டத்தட்ட ஒரு இதை வந்து குவான்டிட்டி மட்டும் நீங்கள் அதிகப்படுத்திக்கிட்டீங்கன்னா அது பத்து பேர் கூட வச்சுக்கலாம். இது நல் இந்த சட்னியே வருங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் சாப்பிட்ற மாதிரி வரும். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனு ஒரு சட்னி செய்யணும் அப்படின்னா இதோட ஒரு தேங்காய் சட்னி இந்த சட்னி செஞ்சுக்கிட்டாலே போதும், பத்து பேருக்கு அழகாக நம்ம சமாளிச்சுக்கிடலாம். நல்லா போட்டு வதக்கி விட்டுருங்க. வதக்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடணும். அப்போ தான் இந்த சட்னிக்கு டேஸ்ட் தேவும். ஒவ்வொரு சட்னிக்கும் ஒவ்வொரு மாதிரி வதக்குவோம். ஏற்கனவே ஒரு சட்னி போட்டிருக்கேன், அதுக்கு ரொம்ப வதங்க தேவையில்லை. இதுக்கு வந்து நல்லா த நல்லா வதங்கிடணும். நல்லா தக்காளி சட்னி நல்ல தக்காளி வந்து இதில் கம்மியாக தான் போடணும். அதுக்கு வந்து தக்காளி அதிகமாக போட்டிருக்கோம். இது தக்காளி கம்மியாக தான் போடணும். அப்போ தான் இதோட டேஸ்ட்டே வரும். கடலைப்பருப்பு போட்டிருக்கறனால இது குவான்டிட்டி வந்து அதிகமாக வரும். எத்தனை பேருக்குனாலும் இதை வச்சு சமாளிக்கணும். கடலைப்பருப்பு வந்து எடுத்து கொடுத்துரும். இப்போ நல்லா ஆற விட்டுட்டு நம்ம வதக்கி அரைச்சிட வேண்டியதான். வதக்கி வந்து ஆற வச்சு அரைச்சிட்டு தாளிப்பு வழக்கம் போல் கடுகு உளுந்து தாளித்து கருவேப்பிலை போட்டு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் போட்டால் சட்னி நமக்கு ரெடி ஆயிரும். அவ்வளோதாங்க, தாளித்து கொட்டிட வேண்டியதான். பார்த்தாலே தெரியும் சட்னி நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதில் தாளித்து கொட்டினா இப்படி தான் இருக்கும். டேஸ்டியான கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு டைப்பான கார சட்னி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.